எங்க இருக்கோம்? தியாகதுருகத்துல நடைபெற வார சந்தையில தாங்க இருக்கும். தியாகதுருகத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு சந்தையில நடைபெறும். மாலை 3 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா இரவு 10 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விற்பனை ஆயிட்டு இருக்கும். குறைந்த பிரைஸ் ரேட்ல உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறியும் வந்து பாத்தீங்கன்னா தியாகதுருகத்துல நடக்கின்ற சனிக்கிழமை வார சந்தையில மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. மறக்காம உங்க வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போங்க. சனிக்கிழமை இது வரைக்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னா காய்கறி சந்தை வந்து வாங்கிருக்கீங்களான்றது இந்த சந்தை வந்து நடைபெறுதுங்க. நிறைய வீட்டுக்கு தேவையான அண்ணா வந்து பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வந்து வச்சிருக்காரு. தக்காளி, வெங்காயம் எல்லாமே நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல தியாகதுருகத்துல தாங்க இந்த சந்தை வந்து நடைபெறுது. சனிக்கிழமை நீங்க வந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறிகளும் நீங்க வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இந்த சந்தை வந்து மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த இங்க சந்தைக்கு வந்துறீங்களான்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நிறைய மக்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா காய்கறி, அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரை வகைகள் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம கள்ளக்குறிச்சி சிட்டி தலைவா மிக பிரம்மாண்டமா நடக்கும் இந்த காய்கறி சந்தை சனிக்கிழமை மாலை நேரத்துல வந்து நடைபெறும். மாலை ஒரு 3 மணிக்கு மேல 8 மணி வரை இந்த சந்தை வந்து நடைபெறும். இந்த சந்தம் மோடு இதுடைய பேரே வந்து பார்த்தீங்கன்னா சந்தமேடுங்க. காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு சந்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். மதியத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நீங்க காய்கறி சந்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் முத கொண்டு இங்க வந்து இந்த சந்தையில வந்து கிடைக்கும். முட்டைக்கோஸ், தக்காளி, நீங்க எந்த காய்கறியும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லா காய்கறியுமே இந்த சந்தையில வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. அப்படியே வாங்க ஒரு சுத்தி ஒரு விசிட் பண்ணி பார்ப்போம். நிறைய கடைகள் பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா வந்து பார்த்தீங்கன்னா கூறு காய் வித்துட்டு இருக்காங்க. இந்த தட்டுல இருக்க காய் 20 ரூபா. இந்த காயெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுக்கு நீங்க பொருட்கள் வாங்கணும்னா மறக்காம நம்ம தியாகதுருகத்துல நடக்கின்ற சனிக்கிழமை இந்த காய்கறி சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே நீங்க